திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிக சிந்தனை. முதல் பாடலிலே சொற்றுணை வேதியன் என்று தொடங்குகின்ற வகையில் இந்த பதிகம் அமைகின்றது. நமச்சிவாய மந்திரத்தினுடைய அருமையை பத்து பாடல்களிலுமே காட்டியிருக்கின்ற திருநாவுக்கரசு பெருமான் இந்த முதல் பாடலிலே இந்த வேதங்களிலே சொல்லப்பட்டிருப்பதும் இந்த நமச்சிவாய மந்திரத்தினுடைய பொருள் அதுதான் அதிலும் அமைந்திருக்கிறதுங்கிறத அழகா காட்டுகின்றார். ஆக சொல்லுக்கு துணையாக இருப்பது வேதம், துணையாக கொண்டது வேதம். அந்த வேதங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றவன் எம்பெருமான். சொல் துணை வேதியன், ஜோதி வானவன், ஜோதிமயமாக இருப்பவன், வானுலகத்துக்கு தலைவனாக இருப்பவன். அந்த எம்பெருமானுடைய திருவடியை நாம் வணங்க வேண்டும். அந்த அழகான திருவடிய வணங்குகின்ற பொழுது கை தொழுது வணங்குதல்ங்கிறது முக்கியம். அது பொருந்த கை தொழ. அப்ப கை பொருந்துதல் ஒரு பக்கம், மனம் பொருந்துதல் இன்னொரு பக்கம். அப்படி மனம் பொருந்தும்படியாக நாம் கை தொழுகின்ற போது அங்கே நமக்கு துணை நிற்பது இந்த நமச்சிவாய மந்திரம். அப்படி கை தொழுகின்ற நிலையில் கல்லை துணையாக கட்டி ஆரவாரிக்கின்ற இந்த பெரிய கடல்ல ஆஹ் தூக்கி போட்டாலும் கூட அந்த நிலையிலும் நமக்கு ஒரு நல்ல துணையாக இருந்து நம்மை கரையேற்றுவது இந்த நமச்சிவாய மந்திரம் என்பதைத்தான் இந்த பாடல்ல நமக்கு காட்டி இருக்கின்றார். அகச்சான்றாக காட்டியிருக்கின்றார். அவர் வாழ்விலே நடந்த நிகழ்வு அதை தான் கல் துணை கற்றுணைன்னு, அது புணர்ச்சி விதியில கற்றுணைன்னு வரும். கல்லை துணையாக கட்டி போ அப்படி பூட்டி கடல்ல போட்டாலும் அங்க நல்ல துணையாக இருந்து நம்மை காப்பது நமச்சிவாய என்னும் அஞ்செழுத்து மந்திரம் என்பதுதான் இந்த பாடலினுடைய பொருள். ஆக அப்படிப்பட்ட துணையாக இருக்கின்ற இந்த மந்திரத்தை முதல் பாடலிலே சொன்ன அப்பர் பெருமான் இரண்டாவது பாடல்ல அந்த நமச்சிவாய மந்திரத்தினுடைய அருமையை கொஞ்சம் வேறு வகையில காட்டுகின்றார். இந்த நாக்கு, இந்த நாக்குக்கு மிகச்சிறந்த அணிகலனாக இருப்பது, இந்த நாவினுக்கு அருமை உடையது எது அப்படின்னு சொன்னா இந்த நமச்சிவாயம் அஞ்செழுத்து மந்திரம் தான். அதுக்கு எதை போலங்கிறத சொல்றார். பூக்களுக்கெல்லாம் அருமை உடையது இந்த தாமரை பூ. ஏன் இதழ்கள் நிறைய இருக்கிற தாமரை பூ தான் பூக்கள்லேயே சிறந்த பூ.
அதுபோல பசுக்களிலேயே பசுக்களோட அருமை எங்க அமைகிறது அப்படின்னா அது எம்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பஞ்சகவியமும் தருகின்ற நிலையில். அப்ப அந்த பசுக்களுக்கு அருமை எது அப்படின்னு சொன்னா அது பஞ்சகவியம் தருவதுதான். பஞ்சகவியம்னா என்ன அப்படின்னா ஐந்து பொருள்கள். எம்பெருமானுக்கு அபிஷேகத்துக்குள்ள ஐந்து பொருள்கள் ரொம்ப சிறப்பானவை. இந்த ஐந்து பொருள்கள் தான். அவை என்னென்ன அப்படின்னு சொன்னா பால், தயிர், நெய், கோ ஜலம், கோமயம், இதுதான். அப்ப இந்த ஐந்து பொருள்களையும் பசுமாடு தருகின்றது என்பதனால் ஆனா பசு, ஆவினுக்கு அருங்கலம், அரண் அஞ்சு ஆடுதல். அடுத்து கோவினுக்கு அருங்கலம், கோனா அரசன், அரசனுக்கு அருமை உடையது எது அப்படின்னு சொன்னா செங்கோல் வளையாமல் ஆஹ் அங்கே ஆட்சி செய்வதுதான் இல்லையா? கோட்டம் இல்லாமல் இருக்கணும். அந்த கோலானது செம்மையாக இருக்கணும், ஒரு பக்கமாக வளைந்து விடக்கூடாது. அதுதான் ஒரு அரசனுக்கு அழகு. அதை சொல்றார், ஒரு அரசனுக்கு அருமை உடையது எது அப்படின்னு சொன்னா செங்கோல் வளையாமை. கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது. அது போல நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாய மந்திரம் என்று இந்த அஞ்செழுத்து மந்திரத்தினுடைய அருமையை காட்டினார் நம்ம அப்பர் பெருமான். ஆஹ் இது இது போல ஒவ்வொரு பாடலிலுமே இந்த ஐந்தெழுத்தினுடைய அருமை அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.